ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். இழையாடு கொங்கை தலை நஞ்சமுண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளாங்காய் எறிந்து தழைவாட வந்தாள் குருந்தமுசித்து தடந்தாமரை பொய்கை புக்கான் இடம்தான் குழையாட வல்லிக் குலமாட மாடே குயில் கூவு நீடு கொடிமாட மல்கு மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. இழையாடு கொங்கை தலை நஞ்சமுண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழைவாட த தழைவாட வந்தாள் குருந்தமுசித்து தடந்தாமரை பொய்கை புக்கான் இடம்தான் குழையாட பள்ளி குலமாட மாடே குயில் கூவு நீடு கொடி மாட மல்கு மழையோ மழையோடு சோலை சாரி மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே. மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. இழையாடு கொங்கை தலை நஞ்சமுண்டிட்டு. இழையாடு அப்படின்னா ஆபரணங்கள், ஆபரணங்கள் அணிந்த மார்பை உடையவள் பூதனை. அவள் இழையாடு கொங்கை, அவளுடைய மார்பகத்தில் ஆபரணமெல்லாம் இருக்குது. அதான் இழையாடு கொங்கை தலை நஞ்சமுண்டிட்டு அதில் தடவிய நஞ்சை குடித்து நஞ்சை சாப்பிட்டான் சுவாமி. அது பூதனை கொன்றான்ங்கிறது வேறு விஷயம். இது நஞ்சமுண்டிட்டு அதில் இருக்கிற விஷத்தை சுவாமி சாப்பிட்டான். எப்படி இழையாடு கொங்கை தலை நஞ்சமுண்டிட்டு, கொங்கை தலை அந்த மார்பகத்தின் மேல் இருக்கிற விஷத்தை சாப்பிட்டான். இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து, இளங்கன்று கொண்டு கன்று குனிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. குனில்னு அர்த்தம்னா காயை பறிக்கிறதுக்கோசரம் கனியை பறிக்கிறதுக்கோசரம் வீசுகின்ற எரிகல் தான் குனில். அந்த மாதிரியாக இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து. இளங்கன்று கொண்டுன்னா வத்சாசுரன்கிற ஒரு அரசன் ஒரு கன்றுக்குட்டியாக வந்தான். கபிதாசுரன்கிறவன் அந்த மரமாக நின்றான். இந்த இரண்டு பேரையுமே ஒரே காரியத்தால் கண்ணன் அழித்தான். எப்படி இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழைவாட வந்தாள் குருந்தம் ஒசித்து. வந்தாள் குறும்பம் அப்படின்னா குருந்தம் அப்படின்னா வலுவான வேறு பற்றை உடைய வேற இருக்கு பூமியில் நிறைய பதிஞ்சிருக்கு, அப்படிப்பட்ட ஒரு குருந்த மரம் அது. அதனுடைய தழைவாட இலைகள் கிளைகள் வாடும்படியாக அந்த குருந்த மரத்தை ஒசித்தான் ஒடித்தான். தடந்தாமரை பொய்கை புக்கான் இடம்தான். தடந்தாமரை பொய்கை புக்கான். ராசக்கிரீடை செய்வதற்கோசரம் ஜலக்கிரீடை செய்வதற்கோசரம் கோபிகளுடன் த தாமரைகள் நிறைந்த அந்த பொய்கையில் புக்கான் ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை காளிங்கனை அழிப்பதற்கோசரம் தடந்தாமரை பொய்கை புக்கான். உனக்கு உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ புரிஞ்சுக்கோங்க. தடந்தாமரை புக் த தடந்தாமரை பொய்கை புக்கான் இடம்தான். அப்படி பொய்கை பொய்கை புகுந்தவனுடைய இடம் எது அப்படின்னு சொல்ல வர்றார். எல்லாம் கிருஷ்ணாவதாரத்தை பற்றி இருக்குது. இந்த போர்ஷனை ஒருத்தரம் படிக்கலாம் நம்ம. இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழைவாட வந்தாள் குருந்தமுசித்து தடந்தாமரை பொய்கை புக்கான் இடம்தான். குழையாட வள்ளி குலமாட மாடே குயில் கூவ. எல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. காற்றடிக்கிறது தென்றல் காற்று. குழையாட அப்படின்னா இலையெல்லாம் ஆடுறது அந்த சோலையில். வள்ளி குலமா வள்ளி குலம் ஆட, வள்ளின்னா கொடிகள், நிறைய கொடிகள்லாம் இருக்குது. அந்த கொடிகள்லாமல் ஆடுறது. குழையாட வள்ளி குலமாட எல்லாம் ஆடி மாடே பக்கத்தில் குயில் கூவ, பக்கத்தில் குயில் கூவுறது அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோ. குயில் கூவ மழையாடு சோலை, மழையாடுன்னா மேகங்கள் படிந்திருக்கிற சோலை, அதனால் மயிலாலு அதில் மயில்கள் ஆடுகின்றன. அப்படிப்பட்ட நீடு கொடி மாட நல்கு, நீண்ட மாடங்கள் இருக்கின்றன அந்த நாங்கூரில். அது மேலே இருக்கிற கொடி இருக்குது. கொடி இருக்கிற இது மாதிரி உயர்ந்ததும் உயரத்தில் கொடியை உடையதுமான மாடங்கள் நிறைந்த நாங்கூர் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். ஸோ இங்கெங்க அர்த்தம் பண்ணிக்கணும்னு கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். குழையாட வள்ளி குரமாட மாடே குயில் கூவ மயிலா மை மழையாடு சோலை மயிலாலு நீடு கொடி மாடமல்கு நாங்கூர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் பொருள் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அப்படிப்பட்ட நாங்கூர் மணிமாட கோவில் வணங்கு என் மனனே. அர்த்தமாயிடுச்சு உங்களுக்கு. இப்போ பாசுரம் படிக்கலாமா? இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழைவாட வந்தாள் குருந்தமுசித்து தடந்தாமரை பொய்கை பூக்கான் இடம்தான்.
குழையாட வள்ளி குலமாட மாடே குயில் கூவு நீடு கொடிமாட மல்கு, மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என்பனனே. மழையாடு சோலை மலையாலு நா மயிலாலு நாங்கூர். படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குது. ம மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.